வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். இப்போ எண்ட் ஆஃப் இயருக்கு வந்திருக்கிறோம். ஒரு ஸ்வீட்டாக ஒரு பாயசம் மாதிரி தான் அந்த சவரிசியில் விட்டு செய்து உங்களுக்கு காட்ட போகிறேன். நல்ல இனிப்போட முடிப்போம்னு பார்க்குறேன். வாங்க, என்னோட கூட என்னென்ன வேணுமென்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நூற்றம்பது கிராம் சவ்வரிசி வச்சுக்கிறேன். இதை நல்லா குளிர் தண்ணியில் கழுவ போகிறேன். கழுவி போட்டு தான் சதிக்கிட்ட போகிறேன். பாருங்க, ரெண்டே ரெண்டு பொருட்கள், சுகரும் மாதுளம்பழமும் தான் வச்சுக்கிறேன். இதுக்கு கஸ்கொட்டை, முந்திரி வத்தல், ஏலக்காய் ஒன்றும் நான் போட மாட்டேன். மற்றது இந்த மென்ட் கொஞ்சம் இருக்குது. இவ்வளோ தானுங்க. இப்போ நாங்கள் தண்ணியை கொதிக்க வைப்போம். வாஷ் பண்ணிட்டேன். நான் எப்பொழுதும் சவரிசி கழுவித்தான் போடுறேன். நான் இதுக்கும் கட்டாயமாக கழுவணுன்றதுக்காக கழுவுறேன். இப்போ நாங்கள் தண்ணி விட்டு கொதிக்க விட போகிறோம். கொதிச்சு வரைக்கும் இந்த சவரிசியை தண்ணி வச்சுக்கிறோம், கொதிக்கட்டும். நான் எப்பொழுதும் வித்தியாசமாக தான் செய்வேன். சும்மா இது பாயாசம்ண்டா பால் விட்டு அது போட்டு இது போட்டு செய்கிற மாதிரி இல்லை. இதுக்கு பால் தேவையில்லை. ஆக சுகரும் அந்த மாதுளம்பழம் முத்தும் தான். அடுத்தது இந்த மென்ட்டும் போட போகிறேன் மட்டும்தானுங்க. இது ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும், சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் பாருங்க எப்படி செய்கிறன்றதை மாதிரி பாருங்க, கற்றுக்கொள்ளுங்க. யாராவது புதுசாக பார்க்குறதா இருந்தால் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்களாண்டா நான் சமைக்கிற ஒவ்வொரு ச சமையல் காரியங்களும் உங்களுக்கு வந்து சேரும். அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். அப்போ நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு சிம்பிளான வேலை தான் நான் செய்கிறேன். நான் பிகினருக்கு இது நல்ல உகந்த ஒரு சமையல் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா சில பேருக்கு சமைக்கவே தெரியாது. இப்போ என்னுடைய சேனலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா சமையலை கற்றுக்கொள்வீங்களே என்ன, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கள். அப்போ அது எனக்கும் உதவியாக இருக்கும், உங்களுக்கும் அது நல்லதாக இருக்கும், பிரயோஜனமாக இருக்கும். ம் பாருங்கோ, தண்ணி பபுள் வந்துட்டு நான் ஒரு பிஞ்ச் உப்பு போடுறேன். ஏனெண்டா அந்த இனிப்பை தூக்கி கொடுக்குறதுக்கு. வாஷ் பண்ணான் கட்டி கட்டியாக இருக்காமல் அதில் உதித்து விட வேணும். நான் உதித்து விடுறேன். அப்படியே சக்கையாக போட்டு விட்டீங்கன்னா அவ்வளோ அந்த அதனுடைய அது உதிர பண்ண வேணும். ஆல் ரைட், இப்போ இது கொதிச்சு வந்துட்டு இதுக்கு இதை போடுவோம் கொஞ்சம்.
இது இந்த சுடுதண்ணிக்கு போட்டிருக்கோம் தானே, ஒரு மூணு நிமிஷம் அவிய விடுவோம். அடிப்பிடிச்சு போடும், கிளறி கொண்டே இருக்கணும். இதை கலரிங்கோ அதோ இதோ ஒன்றும் தேவையில்லை, நேச்சுரலாக வரப்போகுது. பாருங்க பாருங்க, உங்களுக்கு பாயாசம் விருப்பமா இல்லையா? அப்போ பிரிசி இருக்கா கேட்டு பாருங்க. பிரிசி, உங்களுக்கு பாயாசம் விருப்பமா விருப்பம் இல்லையா?
நல்ல விருப்பம்.
ஆ, அதே இது கொடுக்குறேன்டா. அந்த கல்யாண வீடுகள் நல்ல கொண்டாட்டங்கள் வரைக்கும் கடைசியாக கொடுப்பார்கள் அந்த பாயாசத்தை, இனிப்பாக அமையட்டும்னு சொல்லி கொடுக்குறது. இதில் நல்ல சத்து இருக்கு. ஆகவே நீங்கள் எல்லாரும் இது சாப்பிடணும், உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். இப்போ நான் சுகரை ஆட் பண்ண போகிறேன். என்னென்னா உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்யலாம். நான் கொஞ்சம் குறைக்கத்தான் போகிறேன். அதில் ஒரு அஞ்சு கரண்டி போடுவோம். சுகர் போட்டுட்டேன்னு நினைக்கிறீங்க, அப்படி என்று இல்லைங்க. அந்த மாதுளம்பழத்தில் சில வழியில் நல்ல ஜூஸியாக இருக்கும், அல்லது பீட்டராக இருக்கும். ஆனபடியாக அதை நாங்கள் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த சுகரை போட்டு பாருங்க. இந்த ஜெல்லி ஃபார்முக்கு வந்திருக்குது. இன்னொரு டூ த்ரீ மினிட்ஸில் இந்த அரிசி அவிஞ்சிடும். அதுக்கப்புறமா நாங்கள் என்ன செய்ய போகிறோம்ன்றதை உங்களுக்கு சொல்லித்தரோம். வாங்க, மாதுளம் முத்தை போட போகிறோம். ஒரு மாதுளம்பழம் உடைச்சு இந்த முத்தை எடுத்து வச்சிருந்தது, இதை இதுக்குள்ள போடுவோம். இந்த மென்ட் போட போகிறேன் பாருங்க. இது எந்த கார்டன்ல இருந்து பிடுங்கினேன். இப்போ அந்த குளிர்காலம் தானே, அது வளர பஞ்சு பட்டுட்டுது. குளிர்காலத்துலேயும் வரும், என்ன நடந்ததுன்னு தெரியல. வளர பஞ்சு பட்டுட்டுது. பரவாயில்ல, அந்த வாசனை இருந்தால் போதும். நான் அதிகமாக இந்த கார்டனில் இருந்தால் மேன்ட் எடுக்கிறேன் நான். அப்போ இந்த முறை நிறைய எடுத்துட்டேன் கணக்காக, வெட்டி வெட்டி விட்டது இப்போ குறைஞ்சிட்டுது. ஆல்ரைட், இது வந்து இனி நாங்கள் இப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடி வைப்போம். ஓகே, அக்கா செய்த பாயசத்தை பாருங்க, சூப்பராக இருக்குது. இது வந்து நல்ல வாசமாக இருக்குது. மென்ட் போட்டது எனக்கு மென்ட்டின் வாசம் நல்லா விரு விருப்பமாக இருக்கும். நல்லா இருக்குது. இன்றைக்கு டின்னருக்கு எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெறினோம், அவைக்கெல்லாம் கொடுத்து சாப்பிட போகிறோம். இதை நல்லா ஆற வச்சு தான் பரிமாற பரிமாற போகிறோம். அப்போ நான் உங்களோட ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் விரும்புகிறேன். நான் அனுதினமும் இதை தியானிக்கிறது உண்டு. அதாவது உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வ வசனம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காது இருப்பாய் என்று சொல்லி இருக்குது. அப்ப இந்த வார்த்தை எவ்வளவு அருமையான வார்த்தை, நல்ல ப்ராமிசஸ் என்ன எவ்வளவு இதா இருக்குது சொல்லுங்க. அப்ப இதை நீங்களும் படிச்சு கொள்ளுங்க. உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினாலு வரையும் வாசிக்கலாம். அது நல்ல வசனங்கள். அதுல ஒன்று பன்னிரெண்டாம் வசனம் எனக்கு பிடிச்ச வசனம். நான் அனுதினம் தியானிக்கிறது உண்டு. நீங்களும் இதை போல செய்யுங்க. நீ அநேகருக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய்ண்டா போல ஐஸ்வர்யமாக்குவார் ஆண்டவர் சொல்லுங்க. அப்ப ஆகவே நீங்கள் எல்லாரும் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கொடுக்க வேணும். பிறகு கொடுத்து வாங்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ வேணும் என்று உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த வருஷத்தின் எல்லையிலே உங்களை ஆசீர்வதிக்கிற வசனம் இந்த வசனம். உங்களை எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் களஞ்சியங்கள் எல்லாம் நிரம்பட்டும். வீட்டிலே தேவ சமாதானம், எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உண்டாகட்டும். அதே அது மாத்திரமல்ல, சுகம், பலம், ஆரோக்கியம் உண்டாகட்டும். நீங்கள் எல்லாரும் மனமகிழ்ச்சியா இருப்பதுதான் கர்த்தருக்கு பிரியம். எனக்கும் அதுதான் பிடிக்கும். ஓகே, இந்த வார்த்தை முக்கியமானது. நீங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் ஐக்கோனை அமர்த்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரியுங்க இது ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு சேனல் சேனல். நீங்கள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாத வார்த்தைகள் வந்து கொண்டே இருக்கும். உங்கள் வீட்டில் இல்லங்கள்ல எல்லாம் நல்ல ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். ஆகவே நான் உங்களிடமிருந்து விடைபெற போகிறேன். அதுக்கு முன்னாடி மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, அதான் கர்த்தர் விரும்புகிறார். என்ன, நீங்க சந்தோஷமா இருங்க, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. மறுபடியும் சொல்றேன், நீங்க சந்தோஷமா இருப்பதுதான் ஆண்டவருக்கு பிரியம், எனக்கும் பிரியம். இதோடு உங்களோடு நான் உங்களிடமிருந்து விடைபெறுவேன். இனி அடுத்த வருஷம் உங்களை சந்திக்கிறேன். ஓகேயா? Stay happy. Bye.